அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் ஜாதகத்தில் தோஷமெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா? இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், புத்திர தோஷம், பூர்வ புண்ணியம் கெட்டிருந்ததுன்னு சொன்னால் பித்ருக்கள் தோஷம், அப்போ இந்த தோஷங்கள்லாம் இருந்ததுன்னு சொன்னால் அது நம்மை வளர விடாதா, நமக்கு வந்து நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, ஒரு மனிதனோட பார்வையிலிருந்து ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட உண்மையை சொல்லும். அதுவே ஒரு உயர் பரிமாண ஒரு ஆத்மாக்களோ அல்லது தெய்வங்களோ அவங்களோட பார்வையிலிருந்து ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தை பற்றின புரிதலே வேறு மாதிரி இருக்குது. இப்போது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு எளிமையாக புரியும். நான் ஒரு ஜாதகம் கொடுக்குறேன், ஒரு நபருடையது. அதை எடுத்துகிட்டு போய் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர்கிட்ட காமிங்க, சில கேள்விகள் கேளுங்க. ஐயா, இந்த ஜோதிடருக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு. அவர் என்ன சொல்றதுக்கு, அவர் நல்ல ஜோதிடர்னே வச்சுப்போம், நல்லா கணிப்பார். இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்குது, இந்த ஜாதகனுக்கு திருமணம் ஆவது கடினம் அப்படின்னு சொல்லுவார். சரிங்கய்யா, அவருக்கு இல்லற சுகம் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேளுங்க. அந்த ஜாதகத்தை காமிச்சு அதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லுவார். சரி, அப்போ குழந்தை குட்டிங்க அப்படிங்கிற, அதுக்கு இல்லறமே இல்லைங்கும் போது குழந்தை குட்டிங்க எப்படிப்பா அப்படின்னு சொல்லுவார். சரி, சௌரியமாக வாழ்வாரா அப்படின்னு கேட்டால் சன்னியாசி மாதிரி சுற்றி திரிவான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வாழ்க்கையில் சந்தோஷமாக வச்சிருப்பார் ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்படின்னு சொன்னால் இல்லை. இந்த ஜாதகம் என்பது அமைப்பில்லாத ஜாதகம், யோகம் இல்லாத ஜாதகம், பாவம், இதெல்லாம் பாவப்பட்ட ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அந்த ஜோதிடர் வந்து இவர் அம்மா இந்த ஜோசியர் இந்த ஜாதகர் என்ன பண்ணுறாரு, ஒரு பேர் என்ன அப்படின்னா சொல்லுங்கள், சுவாமி விவேகானந்தான்னு சொல்லுங்கள். அவர் சொன்னது உண்மைதான். ஜாதகருக்கு கல்யாணம் ஆகலை தான், குழந்தை இல்லை தான், மனைவி அமையல தான், இல்லறம் இல்லை தான், சன்னியாசமாக தான் வாழ்ந்தார். ஆனால் அவரோட பிறப்பின் நோக்கம் அப்போது எந்த கண்ணோட்டத்திலிருந்து அணுகுகிறீர்கள் அப்படின்னு பார்க்கணும். ஜோதிடம் என்பது எந்த கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கப்படுது? ஒரு சமூகத்தில் ஒரு டெஃபினட்டான ஒரு பிலீஃப்ஸ் வச்சுருக்காங்க. இது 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 இப்படி நடந்ததுன்னு சொன்னால் இது நன்மை, இது இது இப்படி நடந்துச்சுன்னு சொன்னால் தீமைன்னு. ஆன்மாக்கள் அவங்களோட பிறப்பின் நோக்கம் என்பது இதற்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகருக்கு ஒரு பணக்கார ஃபேமிலியில் அந்த குழந்தையா பிறந்துட்டான்னா யோகத்தில் பிறந்திருக்கிறான், இல்லைன்னா அவயோகத்தில் பிறந்துட்டான், பூர்வம் ஒன்று புண்ணியம் சரியில்லை, 5 குறிவாக கெட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நல்லா படித்தான்னா அவனுக்கு டைம் நல்லா இருக்குது, நல்லா உத்தியோகம் வாங்கிட்டான்னா அவனுக்கு நேரம் நல்லா இருக்குதுப்பா, இல்லைன்னா அவனுக்கு நேரம் சரியில்லைன்றுவாங்க.
அப்புறம் பெண்களுக்கு 24 வயசு இன்னைக்கு இந்த பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைமில் 24 வயசில் கல்யாணம் ஆகிடணும். ஒரு 2 வருஷம் மிஞ்சி போகலாம். அதுக்கு மேலையெல்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருமண தடைன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம், திருமண தடைன்னு. ஆண்கள்னா ஒரு 26, அதுலேருந்து ஒரு 2 வருஷம் கூட்டிக்கலாம். அதுக்கப்புறம்லாம் மேலே போச்சுன்னு சொன்னால் ஜாதக திருமண தடைன்னு. இதுவே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால் 24 வயசுனாவே பெரிய ஜாதக தடை தான், திருமண தடை தான் வந்து பெண்களுக்கு. அவங்களுக்கெல்லாம் 18, 19, 20, 21க்குள்ளேயே முடிஞ்சிடணும். 24ங்கிறதெல்லாம் டூ மச். ஏன் அப்படி மாறிச்சுன்னு சொன்னால் அது தெரியல, மாறிடுச்சு. காலத்திற்கேற்றாற்போல் காலக்கணக்கும் மாறிவிட்டதுன்னு ஜோதிடர்கள் சொல்லிவிடுவார்கள். திருமணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் உடனே ஒரு வருஷத்தில் குழந்தை பிறந்தாக வேண்டும், 2 வருஷத்தில் குழந்தை பிறந்தாகணும். இப்போ 3 வருஷம் கழிச்சு கூட குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஜோசியம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்குது. முதல்ல எல்லாம் பாருங்கள், 3 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொன்னால் புத்திர பாக்கியம் இல்லை, புத்திர தோஷம்ன்றுவாங்க. அப்போது ஒரு 3 வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தே ஆகணும். டிவோர்ஸ், விவாகரத்து அப்படின்னு வந்துருச்சுன்னா 7ஆம் இடம் சரியில்லை. அதே மாதிரி புருஷன் வந்து இறந்துட்டான், மனைவி இறந்துட்டா அப்படின்னு சொன்னால் கலஸ்திரசானம் சரியில்லை. இவங்களே பொருத்தம் பார்த்து வைப்பாங்க. ஆனால் விபத்தில் இப்போ கணவனோ மனைவியோ இறந்துட்டாங்கன்னா அதுக்கு அவன் ஏன் இறந்தாங்கன்னு அவங்களால பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஆயில் வந்து குறைந்த ஆயில்னு சொல்லி அதையும் முடிச்சிருவாங்க. அப்போது நீங்கள் நல்லா பாருங்கள், குருட்டு பூனை விட்டத்தில் பாஞ்சதுன்னா அது சரியாக விட்டத்தில் போய் உட்கார முடியுமா? நான் இவர்களை தவறென்று சொல்லவில்லை. பிறப்பின் நோக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த வயசில் கல்யாணம் பண்ணி, இந்த வயசில் குழந்தை பெற்று, இந்த வயசில் உத்தியோகத்துக்கு போய், இந்த வயசில் வந்து மனைவி மக்களோடு இருந்து வாழ்ந்து பேரம்பேத்தி எடுத்து சாகிறது மட்டும்தான் ஆன்மாக்களுடைய நோக்கம் இந்த பூமியிலன்னு சத்தியமாக கிடையாது. அது ஒவ்வொருத்தருடைய பிறப்பின் நோக்கத்தை நோக்கி மாறும். ஒருவருக்கு திருமண தடை அப்படின்னு ஒன்று வருதுன்னு சொன்னால் அவர் வாழ்க்கையில் தன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும்போது அவர் வேறு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், எந்த நேரத்தில் இந்த கல்யாணம் நடக்கணுமோ அந்த நேரத்தில் தான் கல்யாணம் நடக்கும். அதுதான் அவருடைய பிறப்பின் நோக்கத்திற்கு ஏற்றது. ஆண் மக்கள் என்னமோ 24 வயசுலேயே கல்யாணம் பண்ணிடணும்னு வரல. அது நாம் அப்படி ஃபோர்ஸ் பண்ணிக்கிறோம். நிறைய பேர் கல்யாணம் ஆகி சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்களே, காரணம் அதுதான். They are not acting on their truest excitement. They are not following their truest inspirations. தனக்குள்ள தோன்றும் அந்த ஆத்மார்த்தமான இறை வழிகாட்டுதல் தரும் கைடன்ஸை மறுக்கிறார்கள், நிராகரிக்கிறார்கள். சமூகம் என்ன கற்றுக் கொடுக்குதோ அதனால் போகிறாங்க. அதனால் வேதனையை உள்வாங்கிக்கிறாங்க. நிறைய பேர் கல்யாணமாகி சந்தோஷம் இல்லாத காரணம் தான். உண்மையில் டிவோர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் வேறொரு கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் பிரமாதமாக போன பெண்கள் ஆண்கள் இருக்காங்க. இல்லைன்னா விவாகரத்து முடிஞ்சிட்டு எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம், I want to be alone அப்படின்னு சொன்ன பொண்கள் இருக்காங்க. ஆனால் ஜோதிடரோட பார்வையில் இது அவயோகம். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா வந்துங்க, தோஷம் அப்படிங்கிறது வந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் இது இப்படி நேராக போகணும். அது ஏதாவது வளைவுகளே வந்துச்சுன்னு சொன்னால் அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது.
இங்கே இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்களும் அந்த சமுதாய கோட்பாட்டுக்குள் இருக்கிறதுனால ஜோதிடர்களும் அந்த கோட்பாட்டுக்குள் தான் அவர்கள் பதில் சொல்கிறார்கள், யோகம் அவயோகம்னு. ஆனால் அது முற்றிலும் தவறு. உங்களுக்கு ஒரு ஏழைக்கு நீங்கள் குழந்தைய பிறக்கிறீங்கன்னு சொன்னால், அந்த குழந்தை ஒரு பின்னால் ஒரு பாக்ஸர் ஆகணும்னா அந்த ஏழ்மையால் அவன் வந்து மெருகேறி இருக்க வேண்டும். அந்த ஏழ்மை தான் அவனை மெருகேற்றும்னா அந்த ஏழ்மை அவனுக்கு தேவை. அவன் பூர்வ புண்ணியத்தில் பாவம் புண்ணியம் செஞ்சான்ற அந்த கணக்கெல்லாம் இது ஒத்து வராது. அதெல்லாம் பூமி கொடுக்கக்கூடிய மாயையிலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை. ஒருத்தன் வந்து கல்யாணம் ஆகாமே இருக்கிறான். இப்போ எனக்கு வந்து 42 நான் கல்யாணம் ஆகலை. என் ஜாதகத்தை பார்த்தா ஜோசியர் சொல்ல முடியும், இவனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது, இல்லை திருமண தடையாக இருக்கும், லேட்டாக தான் கல்யாணம் ஆயிருக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. உண்மைதான். பட் ஆனால் இப்போ எனக்கு ரீசெண்டாக ஒரு பெண் வந்ததா, ரொம்ப ஒரு பணக்கார பெண், ரொம்ப லவ்லியாக இருப்பா. ஆனால் என் இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுச்சுன்னா, உனக்கும் அவளுக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். ஏன் எதனால் டிஃப்ரென்ஸ் வரும்னு கேட்கும்போது, அப்போது உன்னுடைய Spirituality பற்றி, உனக்கு எது ஆர்வம் தருதோ அது உன்னுடைய இலக்கு என்னன்றதை சொல்லு, தெளிவின் வழியை பற்றி அவளுக்கு சொல்லு, அவள் ஒத்துக்கிறாளான்னு கேளுன்னு சொன்னாங்க. ஹானஸ்ட்டாக சொன்னேன், இதெல்லாம் தான் என்னோடய கண்டிஷன், என்னோடய ஆன்மீகத்தில் குறுக்கீடு வரக்கூடாதுன்னா அவங்களுக்கு அது விருப்பம் இருந்ததா இல்லைன்னு தெரில, அவர்கள் மறுத்து விட்டார்கள். நான் வந்து இறை வழிகாட்டுதலை மறுத்துட்டு நான் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க முடியும், சந்தோஷமாக சுகபோகங்களோடு வாழ்ந்திருக்க முடியும். ரொம்ப பெரிய பணக்காரி, ரொம்ப அழகான பெண். ஆனால் ஒரு எம்டினஸோடு தான் நான் வாழ வேண்டி வரும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இறை வழிகாட்டுதல் ஜோதிடனுக்கெல்லாம் ஜோதிடன். அது இந்த கணத்தில் உங்கள் மனம் வந்து அந்த இறை வழிகாட்டுதலோட ஒருங்கிணைவில் இருந்ததுனாலே போதும், யோகம் அவயோகம் அப்படின்றத நீங்கள் கடந்து விடுவீர்கள். உங்கள் பிறப்பின் நோக்கத்திற்கு எது ரெலவெண்ட்டோ, எந்த நபர்களை எந்த இடத்தில் எந்த நேரத்தில் சந்திக்க வேண்டுமோ, அந்த timing of unfoldment, unfolding events, unfolding certain situations அப்படிங்கிறது தானாகவே நிகழும். குறிப்பிட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து அந்தந்த உரிய நேரத்தில் அது மலரும். உரிய நேரத்தில் உரிய மனிதர்களை சந்திப்பீர்கள். டைமிங் எனக்கு சரியில்லை, சந்தர்ப்பம் அமைய மாட்டேங்குதுன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. உங்கள் பிறப்பின் நோக்கத்திற்கு எது தேவையோ அது நீங்கள் கிடைக்கும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சா யோகத்தில் இருக்கிறவன். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் இந்த அரசியல்வாதிகளோட ஜோசியத்தை ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கோடி கோடியாக கொட்டி கொடுத்ததுன்னு. உங்களுக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சுபிஷம் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த கணத்தில் உங்களுக்கு எது தேவையோ அது பூர்த்தியாகும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் சுபிஷவான் தான். அதுக்கு நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. சுபிஷம் அப்படின்றது வந்துங்க பல விதங்கள்ல இருக்குது. அது உங்களோட திறமையாக பொதிஞ்சிருக்கு, பிறரோட நட்பாக பொதிஞ்சிருக்கு, உங்களுடைய கற்பனை வளமாக பொதிஞ்சிருக்கு, இறை வழிகாட்டுதலாக பொதிஞ்சிருக்கு. பணம் என்பது சுபிஷத்தில் ஒன்று. இவங்க சுபிஷம்னாலே பணம்னு முடிவு பண்ணிடுறாங்க. தப்பு. இசைஞானி இளையராஜா ஒருபோதும் அம்பானியாக வர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர் எவ்வளோ பொருள் சம்பாதிக்கிறாரோ அது அவருக்கு தேவையாகவே இருக்கும்.
ஒரு மிகப்பெரிய ஒரு ஓவியன் அப்படிங்கிறவன் வந்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சா தான் அவன் யோகாதிபதினு இல்லை. அவனுடைய ஓவியத்திற்கு அவன் என்ன சம்பாதிக்கணுமோ அதை கண்டிப்பாக அவன் சம்பாரிச்சுக்குவான். உங்களுக்கு எது தேவை, எனக்கு எது வேணுன்ற 2 பகுத்தறிவு இருந்தால் போதும். எதெல்லாம் எனக்கு வேணும்னு நான் நினைக்கிறேனோ அதெல்லாம் என்னோட உண்மையிலேயே தேவையான்னு பகுத்தறிஞ்சு பாருங்கள். நிறைய விஷயங்களில் நீங்கள் பணம், உங்களுக்கு வரக்கூடிய பணம் என்பது சிதறாமல் உங்களுக்குள்ளேயே இருக்கும். சுபிஷமான வாழ்வீங்க, நிறைவாக வாழ்வீங்க. உங்களுக்கு போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்துன்னு சொல்கிறாங்களே, உங்களுடைய தேவைகள் உண்மையான தேவைகள் எதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த உண்மையான தேவைகள் இந்த கணத்திலேயே எனக்கு பூர்த்தியாகுதுன்ற நிறைவில் இருந்தீங்கன்னா தான் அந்த போதும் என்ற மனம்னே வரும். கிடைச்சதை வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவோன்றது வந்து அந்த போதும் என்ற மனம் கிடையாது. அப்போது இந்த ஜோதிடம் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா, it demotivates you. 10% நபர்களுக்கு அது மோட்டிவேஷன் அமையும். தம்பி 5 குருவி அஞ்சலி ஆச்சு தம்பி, அற்புதமாக இருக்குன்னு தம்பி அப்படிம்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஆகஸ்ட் வரைக்கும் பொறுத்துங்க, 2027 ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் நல்லா இருப்பீங்கன்றதெல்லாம் வந்து மோட்டிவேஷன் கிடையாது. அது ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் கிடையாது. அவன் 2027 வரைக்கும் அவன் என்ன பண்ணுவான்? 2024 இருக்கிறான் அப்போ. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடத்தை நம்ப வேணுமா நம்ப வேண்டாமான்னு சொன்னால், அது உங்களுக்கு அந்த ஜோதிடத்தின் மேல் ஒரு ஆர்வம், ஒரு உற்சாகம், ஒரு குறிப்பிட்ட ஜோதிடன் மேல் ஒரு ஆர்வம் வருகிறது அப்படின்னு சொன்னால் அந்த ஜோதிடனை போய் பாருங்கள். தாராளமாக ஜோசியம் கற்றுக்கிறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சுன்னா கற்றுக்குங்க. அப்படி ஒரு ஆர்வம் வருவதே அதன் மூலமாக சில வழிகாட்டுதல் வருவதற்குண்டான காரணங்களாக இருக்கலாம். அதனால் நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் உங்களுடைய அனுபவத்தில் எத்தனை ஜோசியர்கிட்ட போய் அவர் சொல்கிறதெல்லாம் எதுவும் எனக்கு நடக்கிறது இல்லைன்னா சுதாரித்துக் கொள்ளுங்கள். அது உங்களோட வழி அல்ல. ஏன் உங்களுக்கு அந்த ஆத்மா உங்களுடைய இறை வழிகாட்டுதல் அப்படி ஒரு ஆர்வத்தை கொடுத்துச்சுன்னு சொன்னால், இது உன் வழி அல்ல, அப்போ எது என் வழின்ற தேடலுக்கு நீங்கள் போயிடணும். What works for you will work for you. What works for you will only work for you. எது உங்களுக்கு ஒர்க் ஆகுதோ அது மட்டும் தான் ஒர்க் ஆகும். எந்த வழிகாட்டுதல் நீங்கள் யாரை நம்பி இங்கே வரல. ஜோதிடம் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே வந்து கிரகங்கள் உனக்கு கொடுக்கின்றன, கெடுக்கின்றன, கிரகங்கள் பாதிக்கின்றன, கிரகங்கள் உன்னை ஆட்சி செய்கின்றனன்னு சொல்லி கொடுப்பாங்க. இது பூமிக்குட்பட்டு பார்க்கப்படும் ஞானம். ஆனால் உயர் பரிமாண தெய்வங்களினுடைய ஞானத்தின்படி ஒரு ஜாதகம் என்பது அவனுடைய பிறப்பின் நோக்கத்தை பிரதிபலிக்கின்றது. செவ்வாய் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்குது, ராகு இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்குது. அது அனைத்தும் அவனோட பிறப்பின் நோக்கத்தை சுட்டி காட்டுகிறது. அதே சமயத்தில் விதி என்பது வந்து இதுதான், இப்படித்தான், இன்னைக்கு தான், நாளைக்கு தான், நாளான்னைக்கு தான் நடக்கணும் அப்படின்னு கிடையாது. அது ஒரு பெரிய தொகுப்பு. அந்த விதிக்குள்ளே நிறைய பேரலல் ரியாலிட்டிஸ் இருக்குது, இணை நிஜங்கள் இருக்கின்றன. உங்களோட மன வளமைன்றது 100% இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த விதியின் உச்சத்தை காண்பீர்கள். அப்போ அதுதான் ஜாதகம். அந்த மனவளமை இல்லாமல் மனம் குன்றி இருந்தீங்கன்னா, மனவளமை குன்றி இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள வறுமை உருவாக்கியும் முடியும். அதுவும் அந்த விதிக்குள்ளே தான். நீங்கள் லட்சாதிபதினா 1 லட்சம் சம்பாரிச்சா லட்சாதிபதி தான், 99 லட்சம் சம்பாரிச்சா லட்சாதிபதி தான். ஜாதகம் ஒன்று தான். இன்ஃபேக்ட் 5 குழந்தைகளுக்கு ஒரே ஜாதகம்னு வச்சுக்கோங்க, ஒரே டைமில் பிறக்குதுன்னு வைங்க. அந்த 5 குழந்தைகளும் ஒரே டைமில் கல்யாணம் செய்யாது, ஒரே நேரத்தில் குழந்தை பெற்றுக்காது, ஒரே வேலையை செய்யாது, ஒரே நேரத்தில் மரணம் அடையாது.
ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட நிர்ணயத்திற்காக வருகின்றது. அந்த நிர்ணயங்கள் என்பது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மாறுபடும். இப்போ என் வீட்டில் இருந்து நான் மெயின் ரோடு போகணுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நேராக போவேன், லெஃப்ட் எடுப்பேன், ஸ்ட்ரைட்டாக போவேன், ரைட் எடுப்பேன், நேராக போச்சுன்னா மெயின் ரோடு. என் பக்கத்து வீட்டுக்காரன் என்னோடய காம்பவுண்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து தெருவில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அது வழி அல்ல. அவன் நேராக அப்படி போனான்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிற மாதிரியே போனான்னா போய் முட்டிடுவான். இது ஏன் சொல்கிறேன்னா, ஜோசியர் சொல்கிறத வேத வாக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்கலாகிவிடும். நிறைய டிமோட்டிவேஷன் வந்துடும். உங்களுக்கு யோகம் இருந்திருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியோ, இல்லை நேரத்திற்காகவோ யோகத்துக்காகவோ வெயிட் பண்ண வச்சிரும். There is no such thing called waiting for good time. Make this moment a good time. இந்த கணத்தை நீங்கள் உங்களுக்கு உரிதாக்குங்கள். எது உங்களுக்கு ஆர்வம், உற்சாகம், ஏகாந்தம், நிறைவையும் மகிழ்ச்சியும் தருதோ அதில் கவனம் செலுத்துங்கள். இப்போ இந்த மொமெண்ட்டில் பெரிய ப்ராஜெக்டை பற்றி திங்க் பண்ண சொல்ல, இருக்கிறதுலையே ரொம்ப சின்ன விஷயம், இந்த கணத்தில் எனக்கு ஒரு கப் காஃபி சாப்பிட்டு அப்படி நடந்துட்டு இளையராஜா பாட்டு கேட்டால் தான் பிடிக்கும், அதுதான் என்னுடைய உற்சாகம்னா அதை செய்யுங்க. டீ கப்பை அல்லது காஃபி கப்பை வந்து ராகு கேது பிடுங்கி கொண்டு ஓடாது. சனீஸ்வர பகவான் பிடுங்கி கொண்டு ஓடமாட்டார். ஏழரை சனி வந்துச்சுனாலே நல்லது நடக்காதுன்னு சொல்கிறாங்க. உண்மை இல்லை. ஏன்னா ஏழரை சனியில் தான் நான் தெளிவின் வழியை ஆரம்பித்தேன். ஏழரை சனியில் தான் எனக்கு தெளிவின் வழியில் கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர்த்துக்கு நான் ஒரு ஆறுதல் கொடுத்துருப்பேன். அது மாறுதலுக்குண்டான பதிவு தான். அது ஆறுதல் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க, மாறுதல் அடைந்தவர்களும் உண்டு ஆயிரக்கணக்கில். அப்போ அப்படிங்கும்போது இத்தனை ஆசீர்வாதங்களும் இப்படிப்பட்ட ஒரு 35 லட்சம் 40 லட்சம் பேர்த்து இந்த 3 வருஷத்தில் நான் வந்து ஒரு ஹீல் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி குடிச்சிருக்குன்னா, அந்த சனீஸ்வர பகவான் என் பிறப்பின் நோக்கத்தை தடை செய்யவில்லைன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அது கிடைக்கும். உங்களோட பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்லும் போது, பிறப்பின் நோக்கத்தை நோக்கி எப்படி அறிவது? உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதற்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது தான் உங்களோட லைஃப் ஸ்டைல் மாறணும் முதல்ல. அதுக்கு கிரகங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா you will be only waiting for ever. காத்து கொண்டே இருப்பீர்கள், விரக்தியில் மரணம் அடைவீர்கள். அப்படி 98% 99% பேர் அப்படி செத்துட்டு இருக்கிறான். எனக்கு நேரம் இல்லை, யோகம் வரல, எனக்கு எதுவுமே அமையலன்னு. அமைச்சுக்குங்க. யோகம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ளே இறை வழிகாட்டுதல் இருக்கின்றது. அதில் உங்கள் மனம் இணையும் போது அதுக்கு பேர் தான் யோகம். நீங்கள் இறை வழிகாட்டுதலால் வழி நடத்தப்படும் போது அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம்ன்றது ஒன்றும் கிடையாது அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். சரிங்களா? அதனால் இந்த சமூக பார்வையிலிருந்து பார்க்கப்படும் ஜோதிடம் என்பது உங்கள் பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்வதற்கு உதவுமான்னு கேட்டிங்கன்னா, நான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், அதுலேயே உங்களுக்கு விடை தெரியும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.